siragadikka aasai serial இல் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி பணத்தை எல்லாம் திருடிக்கிட்டு பழிய தூக்கி ராஜா ராணி மேலே போட்டுருச்சு இல்லையா? அவங்க என்ன செய்கிறாங்க, நேராக போய் ஒரு வக்கீலை கடைக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கிட்ட மனோஜி தப்பாக நடந்துக்கிட்டாப்புல, அதுக்கான ஆதாரமெல்லாம் எங்ககிட்ட இருக்குது, நான் இப்போவே போலீஸை வர வச்சு உன்னை அரெஸ்ட் பண்ண வைக்கிறேன், நான் என்னோட ஆதாரத்தை கோர்ட்டில் காமிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மனோஜ் போலீஸு கேஸுன்னெலாம் போனால் பிரச்சனை ஆகிடும், கடைக்கும் கெட்ட பேர் ஆகிடும், எதாக இருந்தாலும் பேசியே தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்படின்னா நீங்கள் இவங்க திருடின மூணு லட்சத்தை திருடினதா சொன்னீங்கல்ல, அந்த மூணு லட்சத்தை கொடுத்துருங்க, கொடுத்துட்டா நாங்கள் கேஸு எதுவும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே ரோகிணியால் மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பணத்தை இழந்துக்கிட்டே வராப்புல. ஸோ இன்ன வரைக்கும் எவ்வளோ பணம் தான் இழந்திருக்கிறாப்புல, முப்பது லட்சம் பத்து லட்சம் அப்படி இப்படின்னு பணம் விட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல. எங்கேருந்து தான் இந்த பணமெல்லாம் இவங்களுக்கு வருதுன்னு தெரியல. இப்போ ஏற்கனவே மூணு லட்சத்தை ரோகிணி திருடிடுச்சு, இப்போ வேறையா மூணு லட்சம் தண்ட செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ என்னதான் நடக்க போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.